கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினமும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மளை வழிநடத்துவதற்காக கர்த்தர் நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இன்று நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமம் புத்தகத்திலே இருபத்தி ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் ஆபிரகாமை அழைத்த போது, நீ உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் உன் தேசத்தை விட்டு நான் சொல்லும் தேசத்திற்கு போ, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து ஒரு வாக்குத்தத்தை கொடுத்து கர்த்தர் அனுப்புகிறார். அதன் போல கர்த்தர் அவரை மிகவும் அதிகம் அதிகமாய் அந்த தேசத்தில் அவர் பெரியவரா ஆகிறார். அவர்களுக்கு ஈசாக்கு என்ற ஒரு மகன் பிறக்கிறார். ஈசாக்குக்கு கர்த்தர் கொடுத்த இந்த வா இதுதான் இந்த வார்த்தை. ஆபிரகாம் காலத்தில் இருந்தது போல பஞ்சம் உண்டாயிற்று. அதே போல ஈசாக்கு காலத்தில் அப்படி பஞ்சம் உண்டாகிறது. அப்போது எகிப்து தேசத்தில் இல்லாதபடி நான் சொல்லும் தேசத்திற்கு போ என்று சொல்வதாக நாம் பார்க்கிறோம். அப்போதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ இந்த தேசத்திலே வாசம் பண்ண, நான் உன்னோட கூட இருந்த உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பன ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் கொடுத்த அந்த ஆசீர்வாதங்கள், ஆபிரகாம் கொடுத்த அந்த கட்டளைகள் எல்லாவற்றையுமே ஈசாக்குக்கும் கர்த்தர் கொடுக்கிறார். ஈசாக்கு விதவையைத்தான் கர்த்தர் நூறு மடங்கு ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். தேசத்தில் பஞ்சம் இருந்தாலும் கூட ஆண்டு பிள்ளை அவர் கைவிடவில்லை. அவர் கொடுத்த வாக்குத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். அவர் நான் உன்னோடு இருந்து, நம்மெல்லாம் அநேக பேர் நினைக்கலாம் நம்ம கூட யார் இருப்ப இருக்கிறார்கள். சில பேர் சில குடும்பத்திலே எல்லாரும் இருப்பார்கள், ஆனால் தனித்து விடப்பட்டவர்களாக இருப்பார்கள். எல்லாரும் இருந்தும் யாரும் இல்லாத போல இருக்கிறேனே என்று நாம் சொல்லுவோம் அல்லவா? எல்லாரும் இருக்கிறார்கள், ஆனால் நான் ஒரு அனாதை போல இருக்கிறேன், எனக்கு கூட யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்டவனாக இருக்கிறேன் என்று நம்ம அங்கலாய்க்கலாம். அல்லது எல்லாம் நாம விட்டு செல் சென்றாலும் நாம் தனித்து விடப்பட்டவர்களாக இருக்கலாம். கர்த்தர் சொல்ற, நான் உன்னோட கூட இருப்பேன். இந்த மரித்தேன், ஆனாலும் சதா காலம் உயிரோடு இருந்துக்கிறேன். இந்த வானத்தின் சகல பரியந்தம் நான் எப்போது உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உன்னோடு கூட இருப்பேன். கர்த்தர் நமக்காக இந்த உலகத்திலே வந்து நமக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்தவர். எப்போதுமே நான் உன்னோடு இருக்கிறேன். பழைய ஏற்பாடு காலத்திலும் சரி, புதிய ஏற்பாடு காலத்திலும் சரி, எல்லா தேவப்பிள்ளையோடு கர்த்தர் இருந்தார். இன்று நம்மோடு இருக்கிறார். எல்லாரும் நம்ம கைவிட்டு விட்டார்கள், எல்லாரும் நம்மை விட்டு பின்வாங்கி சென்று விட்டார்கள் என்று நாம் நினைக்க கூடாது. ஏனெனில் கர்த்தர் எப்போதுமே நம்மோடு இருக்கிறார். பயப்படாது, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
உன் வலதுகை பிடித்து நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்கிற நம்முடைய ஆண்டவர் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறவர், நம்ம தேவையெல்லாம் சந்தித்து வருகிறவர். ஈசாக்கை எப்படிதான் கூட இருந்து, கூட இருப்பவர் மாத்திரமல்ல, கூட இருந்து ஆசீர்வதிப்பவராக இருக்கிறார். அவன் விதை விதைத்தான், நூறு மடங்கு ஆசீர்வதித்தார். இன்றைக்கு நமக்கு கூட கர்த்தர் பல மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். நம்ம யாரும் இல்லை என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நண்பர்கள் சொல்வார்கள், நான் உன் உயிர் நண்பன், எப்போதும் உன்னுடவே இருப்பேன், நீ மறுக்கும் தருவாயில் கூட உன்னுடைய இருப்பேன் என்று சொல்வார்கள். ஆனால் ஒரு கட்டத்திலே, ஒரு சமயத்திலே அவர்கள் பின்வாங்கி சென்று விடுவார்கள். கணவன் மனைவி சொல்வார்கள், நான் எப்போதுமே உன்னோட இருப்பேன். திருமணத்தின் போது சொல்வார்கள், கணவனும் மனைவியும் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துக் கொள்வார்கள், நான் உன்னுடனே இருப்பேன், கடைசி வரைக்கும் உன்னோட இருப்பேன், மரணம் நம்மை பிரிக்கும் தருவாயில் வரைக்கும் உன்னுடனே இருப்பேன் என்று சொல்வார்கள். ஆனால் சில சின்ன சின்ன விஷயங்கள், மனஸ்தாபங்கள், மனக்கசப்புகள் வரும்போது அவர்கள் எத்தனையோ குடும்பத்தில் பிரிந்து போகிறார்கள், டைவர்ஸ் வாங்கி கொண்டு போகிறார்கள். அவர்களுடைய சமாதான சந்தோஷம் இல்லாதபடி இருக்கிறது. மனிதர்கள் அப்படிதான் சொல்வார்கள், அப்படிதான் இருப்பார்கள். சொந்த பந்தங்கள் பிரிந்து போகலாம், நண்பர்கள் பிரிந்து போகலாம், உடன் பிறந்தவர்கள் பிரிந்து போகலாம், கணவன் மனைவி பிரிந்து போகலாம். ஆனால் கூட யாருமே இல்லை என்று நாம் நினைத்து கொண்டிருக்கலாம். தனிமை நம்மை வட்டி வாட்டி கொண்டிருக்கலாம், ஓ நாம் அழுது கொண்டிருக்கலாம். கர்த்தர் நம் கண்ணீரை துடைப்பவர், நம்மோடு எப்போதுமே இருப்பவர். இருப்பது மாத்திரமல்ல, நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு கர்த்தராய் இருக்கிறார். ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல, ஈசாக்கை ஆசீர்வதித்தது போல, யோசேப்பை ஆசீர்வதித்தது போல கர்த்தர் நம்மாலையும் ஆசீர்வதிக்க அவர் உறுதியாக இருக்கிறார். அதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஈசாக்கத்தை கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் தகப்பன் ஆபிரகாம் என் சொல்லை கேட்டு நடந்தார், கீழ்ப்படிந்தார், பயப்பட்டார், என்னுடைய கட்டளைகளை கீழ்ப்படிந்தார், என் கற்பனை கீழ்ப்படிந்தார், அதன்படி நடந்தார், நான் என்னை ஆசீர்வதித்தேன் என்று சொல்கிறார். நான் கொடுத்த வாக்கு தத்தங்கள் நிறைவேறுவதற்காக நான் அதை நான் உன்னத இடத்தில் நிறைவேற்றுவேன் என்று சொல்கிறார். ஆபிரகாம் எல்லாவற்றையும் செய்தார். அவன் ஒரு விசுவாசிகள் தகப்பன் என்று சொல்லுகிறோம். எல்லாவற்றையுமே அவர் விசுவாசித்தார். ஆனால் தான் ஆண்டவர் அவரை மென்மேலும் வானத்து நட்சத்திரங்களை போல, கடற்கரை மணலை போல அவர் ஆசீர்வதித்தார் என்று பார்க்கிறோம். நான் உன்னை அப்படிதான் ஆசீர்வதிப்பேன், அவனுக்கு பிள்ளை இல்லாதிருக்கிறது, சாராள் சோர்ந்து போகிறாள், நமக்கு எப்படி பிள்ளை பிறக்கும் இந்த வயதிலே கூட என்று நகைக்கிறாள். கர்த்தருடைய வாக்குத்தத்தம் எப்போதுமே பொய்த்து போகாது. ஏனெனில் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்முடைய வலதுகை பிடித்து அழைத்த தேவன், தெரிந்து கொண்டவர் தேவன். ஆபிரகாமை ஆசீர்வதித்தார். நான் இந்த வானத்து நட்சத்திரங்கள் போல வான வானத்தை அண்ணாந்து பார், அது போல உன்னை ஆசீர்வதிப்பேன். கடற்கரை மண்ணத்தனையாய் உனக்கு உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி எல்லாம் பெருகும். அப்படியாக ஈசாக்கின் மூலமாக கர்த்தர் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார்.
ஈசாக்கை பல மடங்கு அந்த தேசத்திலே ஆசீர்வாதமாக இருக்கிறான். மற்றெல்லாம் பார்ப்பதற்கு அவன் மேல பொறாமையாக இருக்கிறது. ஓ, இவன் இப்படி ஆசீர்வாதமாக இருக்கிறான் என்று. அப்படியாக நம்மை பார்த்து பொறாமைப்படும் காலம் கூட வரும். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், நீ கடன் கொடுக்கிறவனா இருப்பாய் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த கர்த்தர். நம்ம தேவைகள் எவ்வளவான இருக்கலாம், நம்மளோட பிரச்சனை எவ்வளவு வேணுமா இருக்கலாம், எல்லாவற்றிலுமே இருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க அவர் தயாராக இருக்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன், உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய் என்று சொன்ன கர்த்தர் நம்மையும் பார்த்து சொல்கிறார், நான் உன்னுடனே கூட இருப்பேன். நீ எப்போ போனாலும் எங்கே போனாலும் உன்னுடன் இருப்பேன், பயப்படாது. சுற்றுமுற்றும் பாருங்க, யாரும் இல்லை என்று நினைக்காதீர்கள். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அவர் நமக்கு நிழலாக இருக்கிறார். நம்மோடு இருந்து நம்ம கையை பிடித்து கொண்டு அவரை வழிநடத்துகிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு முன்னே போய் கோலம் செவையாக்குவேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். அப்படியான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் இன்றும் நிறைவேற்றி வருகிறார். நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நமக்கு கொடுத்திருக்கிறார். இன்று உங்களுக்கும் கொடுக்க போகிறார். விசுவாசத்தோடு இருங்க. விசுவாசத்தினால் எல்லாமே நாம் ஜெயிக்கலாம். நீங்களும் அதுபோல இன்றிலிருந்து கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபிக்கலாமா? அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, ஈசாக்கு கொடுத்த வாக்குத்தத்தம், ஆபிரகாம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின கர்த்தர் இன்றும் எங்களுக்கும் நீர் நிறைவேற்றப் போவதற்காக நன்றி அப்பா. நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்றீரே, அப்படி எங்களோடு இருக்கிறதுக்காக நன்றி. எங்களை ஆசீர்வதிப்பதற்கு கிருபைக்காக நன்றி அப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன நம்முடைய ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடு இருப்பாராக. கர்த்தர் உங்களை ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.